தொழிலதிபர் அம்பானி மகன் திருமணம் 5000 கோடி ரூபாய் செலவில் நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்டுக்கும் மும்பையில் உள்ள ஜியோ கன்வென்ஷன் மையத்தில் நேற்று கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. இதில் இந்தியா மற்றும் உலக அளவில் இருந்து தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்திய மட்டைப்பந்து வீரர் தோனி, நடிகர்கள் ரஜினிகாந்த், சல்மான்கான், ஷாருக் கான், தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு, பாலிவுட் நடிகர்கள் சஞ்சய் தத், கியாரா அத்வானி, சன்னி தியோல், இசையமைப்பாளர் AR Rahman ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இந்தி பாடல் ஒன்றுக்கு நடிகர் ரஜினிகாந்த் நடனமாடிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
மரணம் மாசு மரணம் டப்பு தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும்.
இன்று நடைபெறும் திருமண விழாவில் பிரதமர் மோடி உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகின்றனர். இந்த திருமணத்தையொட்டி அம்பானி குடும்பத்தினர் கடந்த ஜூன் 29ஆம் தேதியில் இருந்து குஜராத் முறைப்படி திருமண சடங்குகளை செய்து வருகின்றனர். திருமண நிகழ்வின் ஒரு பகுதியாக ஆனந்த் அம்பானி சார்பில் 50 பேருக்கு இலவச திருமணம் செய்து வைத்தனர். இது தவிர மும்பையில் தொடர்ந்து 40 நாட்களாக விருந்தளித்து வருகின்றனர். ஆனந்த் அம்பானியின் இந்த திருமணத்துக்கு 5000 கோடி ரூபாய் செலவானதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது அம்பானியின் சொத்து மதிப்பில் 0.5 விழுக்காடு மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது.